ஒரு முறை ஆம்புலன்ஸ் வரலாம், இருமுறை வரலாம்.
ம்.
தொடர்ந்து எதிர்கட்சி தலைவர் பேசுற கூட்டத்துக்கு எல்லாம் ஆம்புலன்ஸ் கொடுக்க போகுது அப்படின்னா இது திமுக பண்ற மூன்றாம் படை நான்காம் தர செயல் அப்படிங்கிறத பாக்குற மக்களுக்கு தெரியும்.
ம்.
எடப்பாடி பழனிசாமி எடுத்த போது இதுக்கு அவர் கோவப்படல. 4-5 முறை பார்த்துட்டு தொடர்ந்து என்னப்பா நான் பேசுற கூட்டத்துக்கு மட்டும் ஆம்புலன்ஸ் வருதே அப்படின்னு கேட்டாரு. அது நேற்று தொண்டர்கள் அது நடந்தது, அது தவறான விஷயம். ஆனா இதெல்லாம் செய்வாங்க திமுக வந்து நீங்க கனவில் கூட நினைத்து பார்க்க முடியாத அளவுக்கு நாலாம் தர வேலைகள்லாம் செஞ்சு கூட்டத்தை கலைக்க பார்ப்பாங்க.
ம்.
திமுக ஆட்சிக்கு வந்ததுன்னா தேர்தலுக்கு பணம் கொடுக்கறதுக்கு கடத்துற இது வந்து அவங்களுக்கு தேவையான கருவி வந்து ஆம்புலன்ஸ். அண்ணா திமுக பெருங்கூட்டம் கூடுது, எடப்பாடி பழனிசாமிக்கு நம்ம பிரச்சனையை பாமரனா, நம்ம வீட்டு சித்தப்பனா, நம்ம வீட்டு மருமகனா, நம்ம பக்கத்து வீட்டுக்காரனா, நம்ம வீட்டு பெரியப்பனா பேசுறாரு அப்படின்னு கூடுற கூட்டத்தை பொறுக்க முடியாம கேடு கட்டத்தனமா அதே ஆம்புலன்ஸை வச்சு இடையூறு பண்றாங்கிறது தமிழக மக்களுக்கு தெரியும்.
ம். ம்.
ஹாய் தல, I love you Annamalai.
ம்.
இப்பதான் கரெக்டான ரூட்டுக்கு வந்திருக்கிறீங்க.
ம்.
அதாவது அவர் ஒரு கணக்கு போட்டு ஒரு மாதிரி பாஜக வளர்த்துறதுக்கு இந்த மாதிரி ஒரு செயல் திட்டத்துல போலாம் அப்படின்னு முடிவு பண்ணி அதனால இந்த கூட்டணியில வந்து நெருக்கடி ஏற்பட்டு ரெண்டு பேரும் தனியா நின்று ரெண்டு பேரும் கையை சுட்டுக்கிட்டு, ஆனா எங்க டெல்லி பாஷா அமித்ஷா சொல்லி இதெல்லாம்ப்பா நீ அரசியலுக்கு 4 வருஷத்துக்கு முன்னாடி தான் வந்தவரு, ஆனா இப்படிதான் போகணும், நம்ம அதிமுக நம்ம கட்சி இன்னும் முழுவதுமா இப்பதான் நம்ம ஒரு 8-10% ஓட்டு வாங்குற அளவுக்கு வளர்ந்துருக்கிறோம், நாம இதுக்கு மேலேயும் வளரணும் அப்படின்னா அதிமுகங்கிற அவங்களுடைய வலுவான தோல் நமக்கு தேவை. கூப் நியூஸ் சொல்லிடுறேன். இன்னைக்கு காலையில் நான் கேள்விப்பட்டது, வெகு விரைவில் மரியாதைக்குரிய பொதுச் செயலாளர் திரு எடப்பாடி பழனிசாமியோட சேர்ந்து ஒரே மேடையில ஏறி இந்த நடக்க போற இந்த தமிழகத்தை காப்போம் மக்களை மீட்போம் இந்த பிரச்சாரத்திலேயே கூட வரப்போறார் அப்படிங்கிற ஒரு ஸ்கூப் நியூஸ் உங்களுக்கு சொல்லிடுறேன். ஏப்பா தமிழ்காரனுங்களா, நீங்க தான் தமிழன் என்ற ஒரு இனம் உண்டு, தனித்து எதற்கு ஒரு குணம் உண்டு. அப்ப எங்களுக்கு ரெட்ட கொம்பு. நான் ஹிந்தியில சொன்னாலும் விளங்கிக்க மாட்டேங்கிறீங்க, இங்கிலீஷ்ல சொன்னாலும் விளங்கிக்க மாட்டேங்கிறீங்க. தமிழ் தெரிஞ்ச தம்பி தேசிய திராவிட மாப்பிள்ளை நயினார் நாகேந்திரா, நீயே போய் அவங்களுக்கு புரிஞ்சு தமிழ்ல சொல்லுப்பான்னு சொன்னதுனாலதான். ஆனா இவர் தெளிவா சொல்லிட்டாரு, தேசிய ஜனநாயக கூட்டணியின் எங்களுடைய முதலமைச்சர் வேட்பாளர் அண்ணன் எடப்பாடி பழனிசாமி தனி ஆட்சியா கூட்டணி ஆட்சியா என்பதை குறித்து அண்ணன் எடப்பாடி பழனிசாமி முடிவு செய்வார்.
ம். ETamil News பார்வையாளர்களுக்கு அன்பு வணக்கம். இன்றைய சிறப்பு நேர்காணலில் நம்மோடு இணைந்திருக்கும் சிறப்பு விருந்தினர் வழக்கறிஞர் மற்றும் அரசியல் விமர்சகர் மரியாதைக்குரிய திரு சேலம் மணிகண்டன் சார் தான் இருக்காங்க. சார் வணக்கம் சார்.
வணக்கம். வணக்கம் சார்.
சார், திரு எடப்பாடி பழனிசாமி அவர்கள் குறிப்பாக அஇஅதிமுக கட்சி சார்பாக நடத்தப்படக்கூடிய இந்த தேர்தல் பிரச்சாரத்தின் போது சம்டைம்ஸ் ஆம்புலன்ஸ் வந்துடுது குறுக்கால. அதுக்கு ஏன் சார் நீங்க ஆதரிக்கக்கூடிய திரு எடப்பாடி பழனிசாமி அவர்கள் கடுமையான சாடல்களை வெளிப்படுத்தினாரு? அது தொடர்ந்து நேற்றைய தினம் அந்த புகுந்த ஆம்புலன்ஸ் அந்த ஓட்டுநரை தாக்கியிருக்கிறாங்க. ஏன் இப்படிப்பட்ட ஒரு அநாகரிகமான ஒரு செயல்? பார்ப்பவர்களுக்கே ஒரு முகம் சுளிக்கும் ஒரு நடவடிக்கையா வந்து பார்க்கப்படுது இந்த நடவடிக்கைகள் எல்லாம். ஒரு மனிதாபிமானம் அற்ற ஒரு செயலாக கடுமையான விமர்சனத்துக்கு உள்ளாக்கப்படுகிறது அஇஅதிமுக கட்சி மற்றும் திரு எடப்பாடியாருடைய இந்த செயல்பாடுகள்.
அப்படியே உங்க வாட்ஸ்அப்பை ஓபன் பண்ணி பாருங்க. திரு எடப்பாடி பழனிசாமி இது வரைக்கும் மொத்தமா கிட்டத்தட்ட 100 தொகுதிகளை கவர் பண்ணி தமிழகம் முழுக்க சுற்றுப்பயணம் செஞ்சுட்டு இருக்கிறப்ப எதிர்பாராம திடீர்னு அவசரத்துக்காக 7 முறை அவர் எங்க கூட்டம் போடுறாரோ அந்த கூட்டத்துக்கெல்லாம் ஆம்புலன்ஸ் போயிருக்குது. நேத்து நடந்தது 8வது முறை. அதாவது எதிர்கட்சி தலைவர் முன்கூட்டியே அறிவிச்சு இந்த ரோட்ல தான் இந்த இடத்துலதான் என்னுடைய கூட்டம் நடைபெறுது அப்படிங்கிறப்ப அது எப்படி ஒவ்வொரு முறை ஒரு முறை ஆம்புலன்ஸ் வரலாம், 2 முறை வரலாம், நேத்தோட சேர்த்து 8 முறை ஆம்புலன்ஸ் வந்து அவருக்கு கரெக்டா கூட்டம் நடத்துற அந்த பகுதியை நோக்கியே வருது அப்படின்னா, கேடுகட்ட அன்னைக்கு புரட்சி தலைவர் எம்ஜி ராமச்சந்திரனுக்கு எப்படியெல்லாம் எடக்கு மடக்கான வேலைகளை செஞ்சாங்களோ, புரட்சி தலைவி அரசியல்ல 89ல தலையெடுக்கிறப்ப அவங்க ராஜினாமா பண்ணிட்டாங்கன்னு ஒரு போலியான லெட்டரை எப்படி கொடுத்து அவங்களுக்கு இடையூறு பண்ணாங்களோ, அதே மாதிரி திரள்ற அந்த மக்கள் கூட்டத்தை பார்த்து கதிகலங்கி போய் கீழ்த்தரமான 4ஆம் படை வேலையை செய்யறாங்க அப்படிங்கிறது இது மூலமா தெளிவாகுது. நான் ஒரே ஒரு கேள்வி கேட்கிறேன் ஹக்கீம், 7 முறை 8 முறை எதிர்கட்சி தலைவர் போற ஒரு கூட்டத்துல ஆம்புலன்ஸ் வருமா? இதுக்கு மட்டும் பதில் சொல்லுங்க, அப்புறம் மேல பேசலாம்.
சார், எத்தனை பாப்புலேஷன், கிட்டத்தட்ட 8.5 கோடி மக்கள் வந்து தமிழ்நாட்டுல வாழ்றாங்க. நோய்வாய்ப்படும் பொழுது அந்த ஆம்புலன்ஸ் அணுகும் பொழுது எக்ஸம்ஷனலா வரக்கூடிய இப்ப 100 தொகுதிகளை கவர் பண்ணிருக்காங்கன்னு நீங்க சொல்றீங்க. கிட்டத்தட்ட நெருக்கி 2 மாத காலம் வந்து திரு எடப்பாடியார் வந்து இந்த பிரச்சாரத்தை வந்து அவர் மேற்கொண்டுட்டு இருக்கிறாரு. அதுல 8 ஆம்புலன்ஸ் தன்னுடைய அந்த பிரச்சாரத்தின் வழியாக வந்து அதை கிராஸ் பண்ணி போகுது. அதுக்கு தன் தொண்டர் படைகளை வந்து அவர் ஒரு சரியான ஒரு வழிகாட்டுதலை கொடுக்காம அந்த இடத்துல அவர் வந்து அந்த நடந்துக்கக்கூடிய விதம் வந்து ஒரு எல்லாராலும் அது கண்டிக்கப்படுது சார்.
என்ன அப்படியே எல்லா தமிழக மக்களும் காலையில உங்க இ நியூஸ் தமிழுக்கு எல்லாம் போன் பண்ணி நாங்க கண்டிக்கிறோம் கண்டிக்கிறோம் எடப்பாடியை கண்டிக்கிறோம்னு போன் பண்ணி சொன்னாங்களா?
ஆம்புலன்ஸ் சங்கம் கண்டிச்சிருக்கு சார் திரு எடப்பாடியார.
ஒரு முறை ஆளுங்கட்சியோட கைக்கூலி அவங்க கிட்ட சம்பளம் வாங்குறவங்க அவங்க வேற என்ன பேசுவாங்க? எதிர்த்து பேச முடியுமா?
ம்.
ஒரு முறை ஆம்புலன்ஸ் வரலாம், இருமுறை வரலாம், தொடர்ந்து எதிர்கட்சி தலைவர் பேசுற கூட்டத்துக்கு எல்லாம் ஆம்புலன்ஸ் கொடுக்க போகுது அப்படின்னா இது திமுக பண்ற 3ஆம் படை 4ஆம் தர செயல் அப்படிங்கிறத பாக்குற மக்களுக்கு தெரியும்.
ம். ம்.
எடப்பாடி பழனிசாமி எடுத்த போதே இதுக்கு அவர் கோவப்படல, 4-5 முறை பார்த்துட்டு தொடர்ந்து என்னப்பா நான் பேசுற கூட்டத்துக்கு மட்டும் ஆம்புலன்ஸ் வருதே அப்படின்னு கேட்டாரு. அது நேற்று தொண்டர்கள் அது நடந்தது, அது தவறான விஷயம்.
ஆனா இதெல்லாம் செய்வாங்க. திமுக வந்து நீங்க கனவில் கூட நினைச்சு பார்க்க முடியாத அளவுக்கு நாலாந்தர வேலைகள்லாம் செஞ்சு கூட்டத்தை கலைக்க பார்ப்பாங்க அப்படிங்கறத புரிஞ்சுக்கணும்.
ம். ம். ம்.
இது மக்கள் பார்க்கிற மக்கள் முடிவு பண்ணுவாங்க. 2026ல ஒற்றை விரலால் இரட்டை இலைக்கு பொத்தான் அழுத்தி இதுக்கு பதில் சொல்லுவாங்க.
கடந்த 2016 தேர்தல்கள்ல கூட அம்மையார் ஜெயலலிதா அவங்களுடைய ஆட்சி காலத்துல கூட திரு மு.க.
பொறுத்திருந்து பாருங்க கேள்விக்கு அப்புறம்.
ஸ்டாலின் அவர்கள் தொடர்ந்து பிரச்சாரத்தை வந்து மேற்கொண்டுட்டு இருந்தாரு. அப்போ கூட எவ்வளவோ ஆம்புலன்ஸ் வந்துச்சு. நானே அந்த தேர்தலை உற்று நோக்கி கவனித்துக் கொண்டிருந்த பொழுது பல ஆம்புலன்ஸ் வந்திருந்த போது கூட அது வந்து ஒரு சிறந்த முறையில கையாண்டார் திரு மு.க. ஸ்டாலின் அவர்கள். நம்ம வந்து ஒரு கட்டுக்கோப்பான இயக்கம், இதற்கு நம்ம வழிவிட வேண்டும் என்று சொல்லி கடந்த காலத்துல அவர் பேசியதை நம்மளால பார்க்க முடிகிறது. அப்படி ஒரு பக்குவப்பட்டு நடந்திருக்கலாமோ இந்த விவகாரத்துல? ஏன் வந்து ஒரு உணர்ச்சி வசப்பட்டு இப்படிப்பட்ட ஒரு வார்த்தையை அவர் வெளிப்படுத்தி இப்போது நேற்று தினம் தாக்குதலுக்கு கூட முற்பட்டிருக்கிறாங்க. காவல்துறை தகவல் சொல்லியிருக்கிறது, அவர் மயங்கி விழுந்த அந்த கர்ப்பிணி பெண்ணை வந்து அழைத்து செல்ல அந்த ஆம்புலன்ஸ் அழைக்கப்பட்டிருக்குதுன்னு சொல்லி. அப்ப இதை வந்து பக்குவமா ஹேண்டில் பண்ண தவறிட்டோமோ?
ஓவர் டு அறிவாலயம் முடிஞ்சிருச்சா அங்க இருந்து பேசுனது? இப்ப நான் பதில் சொல்லட்டுமா? 8 முறை திரு எடப்பாடி பழனிசாமியோட கூட்டத்துல ஆம்புலன்ஸ் போயிருக்குதுன்னு நான் சொன்னேன். நானே பார்த்திருக்கிறேன். மு க ஸ்டாலினுடைய இதுல வந்து இதே மாதிரி ஆம்புலன்ஸ் போச்சு. எத்தனை முறை போச்சு நம்ம உங்களுக்கு ஆதாரத்தோட இப்ப உங்களுக்கு அனுப்பி வைக்கிறேன். நீங்க சொல்லுங்க. பாக்குற மக்கள்கிட்ட திரு ஸ்டாலின் அவர்கள் பேசும்போது எத்தனை முறை ஜெயலலிதா அம்மாவோட ஆட்சியில ஆம்புலன்ஸ் இதே மாதிரி வந்துச்சுன்னு சொல்லுங்க. அதுக்கு அடுத்த கேள்விக்கு நான் அப்புறம் வரேன். சொல்லுங்க.
அப்போ உங்களுக்கு 8 முறை போனதுதான் உங்களுக்கு பிரச்சனை. 8 முறை போயிருக்கு. அதுவும் நோயாளிகள் வந்து இல்லாத ஆம்புலன்ஸ் திட்டமிடப்பட்டு திரு எடப்பாடி பழனிசாமி அவர்களுடைய அந்த கூட்டத்தை வந்து டிஸ்டர்ப் பண்றதுக்குன்னே போயிருக்குன்னு நீங்க சொல்றீங்க.
திமுக ஆட்சிக்கு வந்ததுன்னா தேர்தலுக்கு பணம் கொடுக்கறதுக்கு கடத்துற இது வந்து அவங்களுக்கு தேவையான கருவி வந்து ஆம்புலன்ஸ்.
ம்.
அதிமுகவுக்கு பெருங்கூட்டம் கூடுது. எடப்பாடி பழனிசாமிக்கு நம்ம பிரச்சனையை பாமரனா, நம்ம வீட்டு சித்தப்பனா, நம்ம வீட்டு மருமகனா, நம்ம பக்கத்து வீட்டுக்காரனா, நம்ம வீட்டு பெரியப்பனா பேசுறாரு அப்படின்னு கூடுற கூட்டத்தை பொறுக்க முடியாம கேடு கட்டத்தனமா அதே ஆம்புலன்ஸை வச்சு இடையூறு பண்றாங்கிறது தமிழக மக்களுக்கு தெரியும்.
ம். ம்.
அறிவாலயத்தை மட்டுமே எப்பயும் பார்த்துட்டு இருக்கிற ஹக்கீமுக்கு தெரியலங்கிறது துரதிருஷ்டம். என்ன பண்ண முடியும்?
ஓ! நெறியாளருக்கே ஒரு சாயம் பூசக்கூடிய ஒரு ம்.
அப்புறம் நீங்க இன்னும் ஸ்டாலின் பேசுறப்ப ஜெயலலிதா ஆட்சியில் இதே மாதிரி ஆம்புலன்ஸ் எத்தனை முறை போச்சு?
ம்.
ஒரு முறை போலாம், இரு முறை போலாம்.
ம்.
நேத்து வரைக்கும் 8 முறை எடப்பாடி பழனிசாமி ஏற்கனவே பயண திட்டம் போட்டு இந்த இடத்துல போறங்கிற அந்த ரோட்ல மட்டும் ஆம்புலன்ஸ் போகுது அப்படின்னா நேத்து பிறந்த குழந்தைக்கு கூட இதுல என்ன பின்னாடி திமுக பண்ணுதுங்கிறது தெரியறப்ப ஹக்கீமுக்கு தெரியலையா?
சரி. ம். அப்போ இதுல உள்நோக்கம் இருக்கு. திமுக திட்டமிட்டே திரு எடப்பாடியார்.
100%, 1000% திமுகங்கிறது தான் சொல்றேன்.
சரி. ம்.
நாளாந்தரமான வேலைகளை பண்ணுவாங்க.
ம்.
சாதாரணமா ஒரு இழிநிலை மக்கள் என்ன மாதிரி யோசிப்பாங்களோ அதை விட கீழே இறங்கி போய் அதெல்லாம் யோசிச்சு அரசியல கொண்டு வந்து நிறுத்துறவங்க தான் திமுக காரணங்க. இதெல்லாம் மக்கள் அப்படியே பார்த்துட்டு மெல்லிய புன்னகையோட கடந்து போறாங்க.
ம்.
2026ல பொறுங்க ராஜா, உங்களுக்கு பிடிச்ச அரபிக்கடல்ல திமுகவை தூக்கி எறிஞ்சு சமாதியாக்க போறாங்க.
சார் இப்போ
ஏன்னா இந்து மகா கடல் உங்களுக்கு பிடிக்காது, அதனால அரபிக்கடலை தூக்கி எறிஞ்சு உங்களை சமாதியாக்க போறாங்க.
சார், இப்போ உங்களுடைய நெருங்கிய தோழர் திரு அண்ணாமலை அவர்கள் வந்து முதன்முறையாக முன்மொழிந்திருக்கிறார். திரு எடப்பாடி பழனிசாமி அவர்களை முதல்வராக்குவது ஒவ்வொரு என்டிஏ கூட்டணி கட்சியினுடைய கடமை அப்படின்னு சொல்லியிருக்கிறாரு. மோதல் போக்க நம்ம வந்து கடந்த காலத்துலலாம் வந்து வெளிப்படையாக பார்த்தோம். எடப்பாடி பழனிசாமி அவர்களுடைய சம்பந்தமான கேள்விகள்லாம் வந்து திட்டமிட்டு தவிர்த்திருந்தார். இப்போது ஒரு நல்ல ஒரு மனமாற்றம் பார்த்தீங்களா? ஒரு முதலமைச்சரா முன்னிலைப்படுத்தி நான் இனிமே ஒர்க் பண்ண போறேன் அப்படின்ற அளவுக்கு அவர் வந்து பேசியிருக்காரு.
ஹாய் தலா, I love you Annamalai.
ம்.
இப்பதான் கரெக்டான ரூட்டுக்கு வந்திருக்கிறீங்க.
ம்.
அதனால திரும்ப சொல்றேன், ஹாய் தலா, I love you Annamalai.
ம்.
அதாவது அவர் ஒரு கணக்கு போட்டு ஒரு மாதிரி பாஜக வளர்த்துறதுக்கு இந்த மாதிரி ஒரு செயல் திட்டத்துல போலாம் அப்படின்னு முடிவு பண்ணி அதனால இந்த கூட்டணியில வந்து நெருக்கடி ஏற்பட்டு ரெண்டு பேரும் தனியா நின்று ரெண்டு பேரும் கையை சுட்டுக்கிட்டு, ஆனா எங்க டெல்லி பாஷா அமித்ஷா சொல்லி, இதெல்லாம்ப்பா நீ அரசியலுக்கு 4 வருஷத்துக்கு முன்னாடி தான் வந்தவர், ஆனா இப்படிதான் போகணும், நம்ம அதிமுக நம்ம கட்சி இன்னும் முழுவதுமா இப்பதான் நம்ம ஒரு 8-10% ஓட்டு வாங்குற அளவுக்கு வளர்ந்துருக்கிறோம், நாம இதுக்கு மேலேயும் வளரணும் அப்படின்னா அதிமுகங்கிற அவங்களுடைய வலுவான தோல் நமக்கு தேவை. அவங்கள நாம முன்னிறுத்தி அவங்கள நாம இன்னைக்கு ஆட்சியில கொண்டு போய் உட்கார சொன்னா தான் 2029ல மரியாதைக்குரிய பிரதமர் மோடி 4வது முறை வர முடியும் அப்படிங்கிறதெல்லாம் சொன்னதை நல்லா புரிஞ்சுக்கிட்டு ஏத்துக்கிட்டு பக்குவமான அரசியல்வாதியா மாறி மரியாதைக்குரிய எதிர்கட்சி தலைவர் திரு எடப்பாடி பழனிசாமி, அண்ணன் எடப்பாடி பழனிசாமி அவர்களை முதல்வராக்குவதே பாஜகவின் கடமை அப்படின்னு பேசின நான் இத்தனைக்கும் என்னை விட அண்ணாமலை அதிகமா விமர்சனம் பண்ணவங்க யாரும் இருக்க முடியாது. விமர்சனம்னா நான் சித்தாந்த ரீதியா விமர்சனம் பண்ணுவேன். பாஜகவில் ஒரு 20 ஆண்டு காலம் பயணித்தவன் அப்படிங்கிற அடிப்படையில அந்த கட்சியோட இன் அண்ட் அவுட் எல்லாம் தெரிஞ்சு சித்தாந்த ரீதியா நான் விமர்சித்த அண்ணாமலை இன்னைக்கு சரியான பாதையை தேர்ந்தெடுத்திருக்கிறார். அதுல உங்களுக்கு ஒரு ஸ்கூப் நியூஸ் சொல்லிடுறேன். இன்னைக்கு காலையில் நான் கேள்விப்பட்டது, வெகு விரைவில் மரியாதைக்குரிய பொதுச் செயலாளர் திரு எடப்பாடி பழனிசாமியோட சேர்ந்து ஒரே மேடையில ஏறி இந்த நடக்க போற இந்த தமிழகத்தை காப்போம் மக்களை மீட்போம் இந்த பிரச்சாரத்திலேயே கூட வரப்போறார் அப்படிங்கிற ஒரு ஸ்கூப் நியூஸ் உங்களுக்கு சொல்லிடுறேன்.
ஓ! இந்த திடீர் மனமாற்றம் எப்படி சார் பார்க்குறீங்க? இப்போ நீங்க வந்து நான் கேள்வி கேட்ட உடனே ஒரு ஃப்ளையிங் கிஸ் குடுத்து அண்ணாமலைக்கு வந்து இது பண்ணிட்டீங்க. நேர்ல பார்த்தா கட்டி பிடிச்சு கூட முத்தம் குடுத்துருவீங்க போல. ம்.
ஹார்த்தி கிஸ். அதாவது தம்பி ஒரு மரியாதைக்கு என் வீட்டுக்கெல்லாம் வந்திருக்கிறாரு.
ம். ம்.
கர்நாடகாவில் ஒரு நேர்மையான IPS அதிகாரியா இருந்த காலத்துல இருந்து அவர் எனக்கு பழக்கம். ஆனால் அவர் எடப்பாடி பழனிசாமி அதிமுகவையும் அம்மாவையும் தரம் தாழ்ந்து விமர்சனம் பண்ணப்ப அவர் அதீதமா விமர்சனம் பண்ணவன் நானு.
ம்.
அதே சமயத்துல ஒரு மனமாற்றம் அடைந்து யதார்த்தத்தை புரிந்து கொண்டு உண்மையை தெரிந்து கொண்டு வர்றப்ப இருகரம் இப்படி சொல்லட்டுமா, உங்களுக்கு பிடிச்ச பாஷையில சொல்லட்டுமா, கண்கள் பணித்தன இதயம் இனித்தது. வா அண்ணாமலை தம்பி வா, போதுமா?
ம். ம்.
ஓ!
இது எங்க கேட்ட டைலாக் மாதிரி இருக்குதா?
அந்த திராவிட பரவாயில்லையே! ஒரு இந்துத்துவா சிந்தனையாளர்ட்ட வந்து திராவிட இயக்கத்தினுடைய அந்த அடுக்குமொழியினுடைய அந்த பாணியில பேசுறீங்களே பரவாயில்லையே!
தம்பி, என்னுடைய தாய் நாடு இந்தியா, என் தாய் மொழி தமிழ், நான் சார்ந்திருக்கின்ற நான் பிறந்த மதம் ஹிந்து மதம், நான் ஆதரிப்பது அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம்.
ம். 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 ம்.
இதை தெளிவா புரிஞ்சுக்க, இதுதான் என்னுடைய அடையாளம்.
ம். சரி. ஓகே.
ஹிந்துத்துவா அப்படின்னா எனக்கு முத்திரை குத்தாதீங்க. என் தாய்மொழி தமிழ்னு சொல்ற நிறைய அயோக்கிய பையன் யாருமே என் தாய் நாடு இந்தியான்னு ஒத்துக்க மாட்டான். என்னுடைய ஒரு இந்த கண் அப்படிங்கிறது தமிழ் தாய், இன்னொரு இந்த பக்கம் கண்ணு என்னுடைய பாரத தாய். தமிழ் தாய்ன்னு தூக்கி பிடிக்கிற எந்த அயோக்கிய பையனும் பாரத தாய் அப்படின்னு ஏத்துக்க மாட்டான். நான் இதுல வேறுபட்டவன்.
ம்.
திரும்ப சொல்றேன், என் தாய் நாடு இந்தியா, என் தாய் மொழி தமிழ், நான் ஒரு சனாதன ஹிந்து, நான் ஆதரிக்கின்ற அரசியல் கட்சி அதிமுக.
ஓகே.
இதுதான் என்னுடைய அடையாளம்.
சார், இப்போ இந்த கூட்டணி சம்பந்தமா இப்ப நீங்க அண்ணாமலையினுடைய இந்த மனமாற்றத்துக்கு நீங்க வரவேத்தீங்க. ரொம்ப ஹர்ட் கிசிங்.
ஒரு நிமிஷம், ஒரு நிமிஷம், ஒரு நிமிஷம், ஒரே ஒரு நிமிஷம். இந்த பிழைப்பு நடத்துவதற்கு கருணாநிதி அவர்கள் வேறு தொழில் நடத்தலாம். இப்படி துண்டை இழுத்துக்கிட்டு ஒருத்தர் சொன்னாரு, வேறு தொழில் நடத்தலாம் அப்படின்னு. கருணாநிதி அவர்களை தனிப்பட்ட முறையில நான் என் ரத்தத்திலேயே என் டிஎன்ஏவிலேயே ஊர்னது திமுக எதிர்ப்பு, திக எதிர்ப்பு, கம்யூனிஸ்ட் எதிர்ப்பு.
திரு வைகோவா?
அந்த மாதிரி நான் கூட இல்ல எந்த அதிமுக காரனும் அந்த மாதிரி விமர்சனம் பண்ணதில்லை.
ம்.
கருணாநிதினு பேரை சொன்னதுனால தான் காரை விட்டு எம்ஜி ராமச்சந்திரன் கீழே இறக்கி விட்டா இருக்கிற பழைய வரலாறு இருக்கிறப்ப இதற்கு வேறு தொழில் செய்ய போகலாம் அப்படின்னு பேசின ஒருத்தர் பாவம், ஒரு வயசான புலியாயி, கொட்டை எடுத்த புலியாயி ஒரு மாசம் முன்னாடி பார்லிமெண்ட்ல மன்னிப்பு கேள், மன்னிப்பு கேள், கனிமொழியோட மன்னிப்பு கேள் அப்படிங்கிற அளவுக்கு பாவம் பாதம் தாங்கி வைகோவா ஐயா அறிவாளி அல்சேஷன் ஆகி போயிட்டாரு.
ம். இப்ப இந்த சமயத்துல அவர் வந்து திரு அண்ணாமலை அவர்கள் கடந்த காலத்துல பேசிய அந்த சம்பவங்கள்லாம் மேற்கோள் காட்டப்படுகிறது. அதெல்லாம் நீங்க முன்னுக்கு பின் முரணா பார்க்கலையா? குறிப்பாக வந்து அதிமுகவ வந்து 2 ஜாதி கட்சின்னு சொன்னது.
அருமையா
அதே போல தற்குறி பழனிசாமி என்ற அந்த முழக்கமிட்டது. இதெல்லாம் அப்படியே மறந்துட்டு அப்படியே நேரா நம்ம டிஎம்கே அலையன்ஸ்ல குதிச்சுட்டோம். என்ன சார்?
டிஎம்கே அலைன்ஸ் இல்லையா?
ம்.
என்ன சொல்றீங்க புரியல.
இப்பதான் சொன்னீங்க.
ஓ, டிஎம்கே.
டிஎம்கே தானே இப்ப விமர்சனம் பண்ணீங்க. வைகோ வந்து கடந்த காலத்துல இப்படிலாம் பேசினாரு. இப்ப வந்து கனிமொழியிடம் மன்னிப்பு கேளுன்னு நாடாளுமன்றத்துல கோஷம் இடுறாருன்னு சொன்னீங்களே சார்.
அரசியல் ரீதியா திரு எடப்பாடி பழனிசாமி அவர்களை அண்ணாமலை விமர்சித்தது, அது கொஞ்சம் தரம் தாழ்ந்து விமர்சிச்சது நிஜம், நான் அதை மறுக்கவே இல்லை.
ம்.
ஆனால் இதற்கு பதிலா திரு கருணாநிதி குடும்பம் வேறு தொழில் செய்ய போகலாம், ஆதி முதற்கொண்டு இருக்கின்ற அந்த தொழிலை செய்ய போகலாம் அப்படின்னு ஒரு எதிர்கட்சியில் இருக்கிற அதிமுக காரன் பாஜக காரன் கூட அந்த மாதிரி தரம் தாழ்ந்து விமர்சிக்க கொஞ்சம் கூட துணிய மாட்டான்.
ம்.
அப்படிப்பட்ட ஒரு விமர்சனம் பண்ணுது. சதிகாரி இந்திரா, சண்டாளி இந்திரா அப்படின்னு சொல்லிட்டு பண்டார நாயக்காவோ கணவனை இழந்தவர், ஸ்ரீமான் நேருவோ மனைவி இழந்தவர், இருவரும் ஒரு மணி நேரம் தனிமையில் பேசிக் கொண்டார்களாம். என்ன நடந்தது என்பது அவர்களுக்கு வெளிச்சம் அப்படின்னு இந்திரா காந்தியை கேவலப்படுத்தி பேசினது.
ம்.
மரியாதைக்குரிய மோடி அவர்கள் வந்து ஜெயலலிதா அம்மாவை நேர்ல பார்த்தப்ப இருவரும் தனிமையில் விருந்துண்டார்களாம், விருந்து உண்டார்களா விருந்து படைத்து கொண்டார்களா அப்படின்னு கேடு கெட்டு போய் கருணாநிதி பேசுனது. இவ்வளோ கேவலமா எல்லாம் பேசிட்டு என் மகளை முடிச்சிடுற இருங்க, பொறுக்காதீங்க, உடன்பிறப்பே கொஞ்சம் அமைதியா இருங்க.
ம்.
அதாவது என் மகளை திகார் சிறையில் அடைத்தவர்களை நான் மறப்பேனா மன்னிப்பேனா அப்படின்லாம் சொல்லிட்டு அதே 1980ல வந்து பாத்தீங்கன்னா தன்னுடைய கட்சியோடைய நலனையும் அடகுக்கு வச்சுட்டு இந்த மாநில சுயாட்சின்னு கூவானுங்களே அதையும் அடகுக்கு வச்சுட்டு 117 சீட்டு இந்திரா அம்மையார் உங்களுக்கு, 110 சீட்டு எங்களுக்குன்னு போய் அன்னைக்கே கை கட்டி சேவகம் பண்ண கருணாநிதி ஒரு பக்கம்.
ம். சரி.
அதே மாதிரி 2011 கூட்டணியே வேண்டாம் அப்படின்னு முடிச்சுட்டு வந்ததுக்கு அப்புறம் டெல்லியில இருந்து சிபிஐ ரைடு விட்ட உடனே அறிவாலயத்துல முதல் புளோர்ல ரைடு, ரெண்டாவது புளோர்ல கருணாநிதி உட்கார வச்சு லாக் பண்ண உடனே 63 நாயன்மார்களுக்கு இடம் கொடுப்பது போல் நாங்கள் சீட்டு கொடுத்தோம் அப்படின்னு பாதம் தாங்கி பணிஞ்சு கும்பிட்டு மொத்தமா காலில் விழுந்த கருணாநிதி 2019-21 தேர்தலில் அதே பாஜகவோட கூட்டணி வச்ச பாதம் தாங்கி பழனிசாமின்னு இவர்களால் சொல்லப்படுற பழனிசாமி எப்படி பிஜேபியை டீல் பண்ணார் அப்படிங்கிறத தமிழ் மக்கள் நல்லா புரிஞ்சுக்குவாங்க.
இப்போ அதான் சார். இப்ப இந்த கூட்டணியில வந்து இப்ப நல்ல ஒரு இணக்கம் ஏற்பட்டிருக்கு. திரு அண்ணாமலையினுடைய இந்த மனமாற்றத்துக்கு நீங்க வரவேற்றீங்க. இப்போ திரு அமித்ஷா அவர்கள் அந்த பூத் கமிட்டி மாநாட்டுல பேசும்போது கூட திருப்பியும் அழுத்தம் திருத்தமா சொல்றாரு, என்டிஏ கூட்டணி ஆட்சி அமையும் என்ற ஒரு இதை சொல்றாரு. அதே போல என்ன சொல்றாரு, பழனிசாமி அவர்களிடம் இருக்கக்கூடிய அந்த 20% வாக்குகளும் 18% எங்க என்டிஏ வாக்குகளும் இணைந்தால் நிச்சயமாக ஆட்சி கட்டில் அமரும் அப்படின்ற ஒரு விஷயத்தை அவங்க மேற்கோள் காட்டும் பொழுது, இது கூட்டணி ஆட்சி என்கிற ஒரு முழக்கத்தை பாஜக ஒரு புறம் முன்வைக்க, திரு எடப்பாடி பழனிசாமி அவர்கள் நாங்கள் தனிப்பெரும் ஆட்சியை தான், நாங்கள் வந்து தனித்துவமான ஒரு ஆட்சியை தான் நாங்கள் வந்து அமைப்போம் என்று அவர் ஒரு அதற்கு ஒரு பதில் அடியாக கொடுக்கும் பொழுது, இந்த கூட்டணியில் இன்னும் அந்த சலசலப்பு நீடித்துக் கொண்டுதான் இருக்கிறதா, அந்த ஒரு முடிவு கூட இன்னும் வரவில்லையா என்கிற ஒரு கேள்வி சாமானியன் மத்தியில இருக்குது சார்.
ஹிந்தியில சொன்னாலும் இந்த ஹிந்தி தெரியாது போடா அப்படிங்கிற இந்த குரூப்புக்கு புரிய மாட்டேங்குது, இங்கிலீஷ்ல சொன்னாலும் நாம சொல்றது புரிய மாட்டேங்குது அப்படின்னு தான் அமித்ஷா போன அடுத்த நாளே எங்க திராவிட தேசிய மாப்பிள்ளை திரு நயினார் நாகேந்திரனை கூப்பிட்டு அவங்களுக்கு தெரிஞ்ச ஒரே மொழி ஒத்த மொழி எதை வச்சு வயிற்று பொழப்பு நடத்துறானுங்களோ அந்த தமிழ் மொழியிலேயே சொல்லுப்பா அப்படின்னு சொன்னதுனாலதான் இன்னைக்கு எல்லா பத்திரிகையிலையும் தலைப்பு செய்தி அதுதான், நயினார் நாகேந்திரன் தேசிய ஜனநாயக கூட்டணியின் முதலமைச்சர் வேட்பாளர் திரு எடப்பாடி பழனிசாமி அவர்தான் கூட்டணி ஆட்சியா தனி ஆட்சியா என்பதை பற்றி முடிவு செய்வார் அப்படின்னு.
ம்.
ஒரு காலத்துல திரு கருணாநிதி அவர்களால் பாத்தீங்க அப்படின்னா கடுமையா விமர்சனம் பட்ட விமர்சனம் செய்யப்பட்ட அது என்னது மவுண்ட் ரோடு மகாவிஷ்ணு அப்படிங்கிற இங்கிலீஷ் ஹிந்து, தமிழ் ஹிந்து, தினத்தந்தி எல்லா பேப்பர்லயும் செய்தி வந்ததை ஹக்கீம் பாய் படிக்காம போயிட்டாரா?
இல்ல சார், அப்ப இப்போ அமித்ஷாவுடைய பேச்சு எப்படி பாக்குறது? இப்ப அவர் என்டிஏ ஆட்சி.
அமித்ஷா தான் நான் ஏப்பா தமிழ்காரனுங்களா, நீங்க தான் தமிழன் என்ற ஒரு இனம் உண்டு, தனித்து எதற்கு ஒரு குணம் உண்டு. அப்ப எங்களுக்கு ரெட்ட கொம்பு. நான் ஹிந்தியில சொன்னாலும் விளங்கிக்க மாட்டேங்கிறீங்க, இங்கிலீஷ்ல சொன்னாலும் விளங்கிக்க மாட்டேங்கிறீங்க. தமிழ் தெரிஞ்ச தம்பி தேசிய திராவிட மாப்பிள்ளை நயினார் நாகேந்திரா, நீயே போய் அவங்களுக்கு புரிஞ்சு தமிழ்ல சொல்லுப்பான்னு சொன்னதுனாலதான் நயினார் நாகேந்திரன் தெளிவா அமித்ஷாவுடைய குரலை டிரான்ஸ்லேஷன் பண்ணி தப்பு தவறு இல்லாம, நம்ம ஸ்ரீகாந்த் பேசுறதுல ஸ்ரீகாந்த் கருணேஷ் டிரான்ஸ்லேட் பண்ணதுல கூட கொஞ்சம் கிராமட்டிக்கல் மிஸ்டேக் இருந்தது. நான் ஏன்னா ஹிந்தி தெரியும் வாடா அந்த குரூப், அதனால அவர் கொஞ்சம் கிராமட்டிக்கல் இதோட பண்ணாரு.
ஓ!
ஆனா இவர் தெளிவா சொல்லிட்டாரு, தேசிய ஜனநாயக கூட்டணியின் எங்களுடைய முதலமைச்சர் வேட்பாளர் அண்ணன் எடப்பாடி பழனிசாமி தனி ஆட்சியா கூட்டணி ஆட்சியா என்பதை குறித்து அண்ணன் எடப்பாடி பழனிசாமி முடிவு செய்வார் அப்படின்னு தெளிவா சொல்லிட்டாரு ஹக்கீம் பாய்.
ம்ஹ்ம்.
இன்னும் வேற என்ன எதிர்பார்க்கறீங்க?
Okay sir. நிறைவான ஒரே ஒரு கருத்து. இப்போ அஇஅதிமுக, பாஜக கூட்டணி ஒரு பக்கம் இருக்க, ஒரு மெகா அலையன்ஸுக்கும் வந்து எக்ஸ்பெக்ட் பண்ணிட்டு இருக்காங்க அப்படின்னு தான் நம்ம புரிஞ்சுக்க முடியுது. இப்போ இன்னொரு பக்கம் திரு விஜய் அவர்கள் மாநாடு நடத்தினாரு. அதுல அவர் வந்து அதிமுகவினுடைய வாக்கை தன்வசப்படுத்துவதற்கு அவர் முயற்சித்துக் கொண்டிருக்கிறார் என்பது போலதான் நமக்கும் அது வந்து புலப்படுது. குறிப்பாக எம்ஜிஆரை முன்னிலைப்படுத்துகிறார். அதிமுகவினுடைய தொண்டர்களுடைய நிலை என்னவாக இருக்கிறது எனக்கு தெரிகிறது நன்றாகவே. அவர்கள் இந்த தேர்தலில் முடிவெடுக்க வேண்டும் என்ற ஒரு கருத்தை திரு விஜய் அவர்கள் முன் வச்சிருக்கிறாரு. சோ விஜயனுடைய வருகை அதிமுகவை கடுமையா வந்து பாதிப்புக்கு உள்ளாக்கும் இந்த சட்டமன்ற தேர்தலில் அப்படிங்கிற ஒரு கருத்து சொல்லப்படுது. உங்களுடைய நிறைவான கருத்தை பதிவு செய்யுங்க.
2021 தேர்தலில் தங்களுக்கு தேவைப்படும் என்பதற்காகவே முன்னோக்கிய திட்டமிடப்பட்டு 2019 திமுகவால் களமிறக்கப்பட்ட தசாவதார நாயகன், உலக நாயகன் கமலஹாசன் எப்படி அவங்களால தயாரிக்கப்பட்டு களமிறக்கப்பட்டாரோ, 2021 சட்டமன்ற தேர்தலில் நீங்க எங்களை திட்டுற மாதிரி திட்டுங்க, அண்ணா திமுகவுக்கு போற வாக்குகளை நீங்க பிரிங்க அப்படின்னு இது பண்ணதுனால உலகநாயகன் நடிப்பையா நாம சொல்லி கொடுக்கணும். என்ன முடிவு பண்ணிட்டீங்களா, யாருக்கு ஓட்டு போடுறது முடிவு பண்ணிட்டீங்களா அப்படின்னு மு கருணாநிதியுடைய மகனாக நான் அப்படின்னு ரிமோட்டை 100 மைல் ஸ்பீட்ல தூக்கி அடிச்சு, டிவியை உடைச்சு, டார்ச் லைட் அடிச்சு, எல்லா சீனும் போட்டு ஓட்டை பிரிச்சு திமுக ஆட்சியில உட்கார வச்சுட்டு, ஏன்னா போடப்பட்ட டீலிங்கே என்னன்னா ஆட்சியில எங்களை உட்கார வைங்க, மார்க்கெட்டு போய் எல்லாம் வயசாகி போய் கண்ணுக்கு கீழே எல்லாம் கொப்பு கொப்பா உளுந்து போச்சு, உங்களுக்கு வருஷத்துக்கு 2 படம் உங்களுக்கு உறுதியா சன் பிக்சர்ஸ்ல கிடைக்கும்.
எப்படி சார் டிடிவி தினகரனும் அதுல வந்து இருந்தாரோ அந்த மாதிரி அண்டர்ஸ்டாண்டிங்ல?
உண்மையான மரத்தமிழங்க அவன். இவ்வளோ பிரச்சனை கொடுத்தோம், இவ்வளோ இது பண்ணியும், இத்தனை ரைடு இவ்வளோ இதாயும் ஒரு போதும் அறிவாலய வாசல்ல போய் அல்சேஷன் நாயா மாதிரி பிஸ்கட்டுக்கு நின்ன பன்னீர்செல்வம் மாதிரி நிக்கலீங்க அந்த ஆளு.
ம். ம். ம்.
அந்த ஆள் இந்த வரைக்கும் திமுக தன்னுடைய ரத்தத்துல உண்மையாலுமே அந்த அடிப்படையில இன்னைக்கு ஒரு மாற்று கட்சிக்கு தலைவராக இருந்தாலும் திரு தினகரன் அவர்களை தனை வழங்குற போய் அல்சேஷன் நாயா மாதிரி வெறும் எச்சி எலும்புக்கும் எச்சி பிஸ்கட்டுக்கும் நிக்கல.
ம். ம்.
கமலஹாசன் அன்னைக்கு திமுகவால் தயாரிக்கப்பட்டவர். வருஷத்துக்கு உனக்கு 2 படம் கொடுத்துட்றோம், உனக்கு வருமானத்துக்கு 5 வருஷம் என்ன தக் லைஃப்னு ஒரு படம் கடைசியா எடுத்தாரா, அந்த புரியாத மொழியில பேசுவாரு.
ம்.
மூப்பனார் ஒரு காலத்துல கடைசி காலத்துல பேசுறப்பெல்லாம் தமிழ்ல பேசுறதுக்கே பாத்தீங்கன்னா கீழே டிரான்ஸ்லேஷன் போடுவாங்க. ஏன்னா அவருக்கு இந்த தொண்டையில பிரச்சனை இருந்ததுனால. அந்த மாதிரி கமலஹாசன் தமிழ்ல பேசினாவே யாருக்கும் புரியாது. அந்த மாதிரி கமலஹாசன் திமுகவினுடைய தயாரிப்பு. இப்ப எங்க கரெக்டா எல்லா வேஷமும் போட்டு இருந்த 4 பேரையும் கொண்டு போய் அறிவாலயத்துல அடகு வச்சுட்டு ஒத்த எம்பியா டெல்லியில போய் உட்காந்துட்டு இருக்கிறாருல, அந்த மாதிரி இந்த 2026 தேர்தலுக்காக திமுகவால் தயாரிக்கப்பட்ட 2.0 தான் தம்பி சோசப் விஜய். அதை நல்லா மக்கள் புரிஞ்சுக்குவாங்க.
ம்ஹ்ம். ஓ! ஜோசப் விஜய்.
விஜய்க்கு போசன்ஸ் ஏன் அவர் பேர் அதானே, என்ன முகமது விஜய் அவர் பேரு.
ம். ம்.
அவர் தான் லெட்டர் பேர்லயே தில்லா போட்டாரு ஜோசப் விஜய்னு.
ம்.
அப்புறம் பேரு அந்த சோசப் காணோம்.
ம்.
முதல் லெட்டர் பேர்ல சோசப் விஜய்னு போட்டாரு, இப்ப இந்த சோசப்ப காணுமே.
ம்.
அந்த மாதிரி திமுகவால் தயாரிக்கப்பட்ட 2.0 தான் சோசப் விஜய். மக்கள் இதை தெளிவா புரிஞ்சுக்குவாங்க.
ஆனா அவரு பாஜகவோட பி டீம்னு சொல்லி இந்த பக்கம் விமர்சனம் வைக்கிறாங்களே.
அதுக்காக நான் குறைச்சி நான் ஆதாரப்பூர்வத்தோட சொல்றேன். ஒரே ஒரு விஷயம், நாளைக்கு அந்த சோசப் வந்து ஜெயிக்க போறதுல ஒரு 10% ஓட்டு வாங்குவார், நான் இல்லைன்னு மறுக்கல.
10% வாங்குறாங்களா?
அண்ணா திமுக நாளைக்கு நான் வாங்குவார்.
ம்.
நான் அந்த மத்தவங்க மாதிரி இதே காசு வாங்கிட்டு ஒரு பக்கம் கூறுவோம் இல்ல, என்னுடைய பார்வையில உறுதியா 10% குறைந்தபட்சம் 10% ஓட்டு வாங்குவார். ஆனா என்ன விஷயம் அப்படின்னு கேட்டீங்கன்னா, தான் வாக்கு பிளந்து திமுக ஆட்சியில உட்கார வைக்கணும். அதுக்கப்புறம் திமுக சன் பிக்சர்ஸ்ல வருஷத்துக்கு 2 படமும் நம்ம ரெட் ஜெயண்ட் மூவில 2 படமும் கொடுப்போம். நீ மறுபடியும் அரிதாரம் பூசிக்கிட்டு நீ நயன்தாராவோடய மத்தவங்களோடய போய் பாடி சம்பாதிக்கலாம், அதனால எங்களுக்கு உதவி பண்ணவா தம்பி சோசப் விஜய் அப்படின்னு திராவிட மாப்பிள்ளை சபரீசன் சொன்னதுனால இறக்கி விடப்பட்டவர். மக்கள் தெளிவா புரிஞ்சுக்குவாங்க. விஜய்க்கு போடுற ஒவ்வொரு ஓட்டுகளும் பாத்தீங்க அப்படின்னா திமுக மீண்டும் ஆட்சிக்கு வர்றதுக்கு ஆன வாக்குகள். அதே மாதிரி இந்த தமிழ் தேசிய அதிபர் ஆமகரி பூனகரி எல்லாம் பேசுவார்ல, அவரும் திமுகவின் ஒரு கைக்கூலி. உங்களுக்கு தமிழக மக்கள் முன்னாடி 2026 இருக்கக்கூடிய ஒரே வாய்ப்பு திராவிட மாடல் ஆட்சி கொடுத்த மு க ஸ்டாலின் என்ற கொடுங்கோல் ஆட்சி மீண்டும் தொடர வேண்டுமா, 7.5 இல்லாத 4.5 ஆண்டு நல்லாட்சி கொடுத்த தகப்பன் சாமி பழனிசாமி வேண்டுமா அப்படிங்கிறப்ப மக்கள் மிக தெளிவா பழனி மலையிலிருந்து உலகத்தை காப்பவன் அந்த பழனிசாமி, தமிழகத்தை காப்பவன் சேலத்து பழனிசாமி அப்படின்னு வாக்களிக்கிறதுக்கு காத்துக்கிட்டு இருக்கிறாங்க. பொறுத்திருந்து பாருங்க. அதுக்கப்புறமும் நம்ம பேச போறோம். எடப்பாடி பழனிசாமி முதலமைச்சரான அன்னைக்கு நாம திரும்ப சந்திக்க போறோம்.
நிச்சயமா சார். பொறுத்திருந்து பார்ப்போம். மக்களே எஜமானர்கள் என்ன தீர்ப்பளிக்கிறாங்க என்று நம்ம தேர்தல் முடிவிலே நம்ம நிச்சயமா ஒரு அமர்வுல நம்ம பேசுவோம். ரொம்ப நன்றி. பல்வேறு விவகாரங்கள்ல எங்க நேயர்களுக்கு ரொம்ப தெளிவா பேசியமைக்கு.
நன்றி. என்னுடைய கருத்துக்களை உங்களுடைய ஆடியன்ஸ் கொண்டு போய் சேர்த்துறதுக்கு எனக்கு கொடுத்த வாய்ப்புக்கு மனமார்ந்த நன்றி தம்பி.